Salem மாநகர் அழகாபுரம் பகுதியில் மதுபோதையில் இருந்த 15 வயது சிறுமியை பள்ளி சீருடையுடன் இருசக்கர வாகனத்தில் வீடு அருகே இறக்கிவிட்டு சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாநகர் அழகாபுரம் அடுத்துள்ள ராமன்குட்டை பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி ராஜேந்திரன் மகள் தனியார் பள்ளி ஒன்றில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். தற்பொழுது பள்ளி விடுமுறை என்பதால் மாணவி வீட்டில் இருந்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று காலை தன்னுடன் படிக்கும் மாணவிகளை பார்த்து வருவதாக தனது தாயாரிடம் கூறிவிட்டு சென்றுள்ளார். மாணவி வீடு திரும்பாத நிலையில் மாலை அவரது வீட்டின் அருகே இருசக்கர வாகனத்தில் அடையாளம் தெரியாத நபர் அந்த மாணவியை இறக்கிவிட்டு சென்றதாக தெரிகிறது. மது போதையில் இருந்த அந்த மாணவி சாலையோரம் மயங்கி கிடந்துள்ளார். இதனை அறிந்த பொதுமக்கள் மற்றும் அவரது உறவினர்கள் உடனடியாக ஆம்புலன்ஸ் உதவியுடன் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அரசு மருத்துவமனையில் மாணவிக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்து வருகின்றனர். மாணவி பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டு இருக்கலாம் என உறவினர்கள் சந்தேகிக்கும் நிலையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதுகுறித்து அஸ்தம்பட்டி காவல் உதவி ஆணையர் அஸ்வினி மற்றும் அழகாபுரம் காவல் ஆய்வாளர் காந்திமதி ஆகியோர் மருத்துவமனைக்கு நேரில் சென்று விசாரணை செய்து வருகின்றனர். சிறுமியை இருசக்கர வாகனத்தில் அழைத்து வந்தது யார் என்பது குறித்து அப்பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பள்ளி சீருடையில் மாணவி மது போதையில் மயங்கி விழுந்து கிடந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.